Jeeva கொடுத்த 30 லட்சம் ஸ்ருதி மூலியமாக மாட்ட போகிற ரோகிணி முத்து மீனாவுக்கு சப்போர்ட்டிவாக பேசுகிற பல குரல். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்து தான் இன்னைக்கான Sirakadikka Aasai serial குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த சீரியலில் ரோகிணி தொடர்ந்து அடுக்கடுக்காக போய் பித்தலாட்டங்களை எல்லாமே பண்ணி மொத்த குடும்பத்தையுமே ஏமாற்றிட்டு வராங்க. ரோகிணியோட சீரூபம் தெரியாமல் விஜயா அண்ட் மனோஜுமே ரோகிணியை தலையில் தூக்கி வச்சுட்டு ஆடுறாங்க. அதுக்கேற்ற மாதிரியா ரோகிணி என்ன பண்ணாலுமே அதில் பாராட்ட வாங்குற அளவுக்கு பல திருட்டு வேலைகளையுமே பார்த்துடுறாங்க. ஸோ அந்த வகையில் மனோஜ் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு எங்கள் அப்பா தான் 30 லட்சம் பணத்தை கொடுத்துருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியா குடும்பத்தில் இருக்கிறவங்களை எல்லாமே நம்ப வச்சுட்டாங்க. ஆனால் இது அண்ணாமலையோட பணம், அது மனோஜ் திருடிட்டு போய் ஜீவா கிட்ட ஏமாந்து நின்னாரு. இதனால் எதேச்சியா ரோகிணி கண்ணில் ஜீவா மாட்டினதுனால போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு வட்டியும் முதலுமா சேர்த்து 27 லட்சத்துக்கு பதிலாக 30 லட்சமாக திருப்பி வாங்கிக்கிட்டாங்க. ஆனால் இதை யார்கிட்டையுமே சொல்லாமல் மறைச்சிட்டாங்க. ஸோ அந்த வகையில் இந்த பணத்தை வச்சு கமுக்கமாக மனோஜ் பிஸ்னஸும் ஆரம்பித்து ரோகிணி எல்லாருடைய கண்ணுலையுமே விரலை விட்டு ஆட்டுற அளவுக்கு ஓவராக கெத்து காட்டிட்டு வராங்க. இப்போது கையும் களவுமா மாட்டுற அளவுக்கு ஒரு விஷயமும் நடக்க போகுது. பாட்டியோட பிறந்தநாளை கொண்டாடுற விதமாக ஸ்ருதி அண்ட் மீனா ரெண்டு பேருமே சேர்ந்து பூக்கடைக்கு பூ வாங்குறதுக்காக போகிறாங்க. அப்போது மீனா பூ வாங்கிக்கிட்டு இருக்கும்போது ஸ்ருதி வச்சிருக்கிற பேக்கை ஒருத்தர் திருடிட்டு போயிடுறாரு. இதனால் பதட்டமான ரெண்டு பேருமே முத்துவுக்கு தகவலை கொடுத்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு கம்ப்ளைண்ட் பண்ண 3 பேருமே போகிறாங்க. அப்போ எதேச்சியா முத்து மீனா கையெழுத்து போட்டது அதே பேப்பரில் ரோகிணி மனோஜ் கையெழுத்து போட்டிருக்கிற பேப்பரை ஸ்ருதி பார்க்குறாங்க. அதுக்கப்புறமா இதை பற்றி அங்கே இருந்த கான்ஸ்டபிள் கிட்ட விசாரிக்கும் போது இந்த மனோஜ் யார் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அதுக்கு முத்து என்னோட அண்ணன் தான் அப்படிங்கிற மாதிரியா சொன்ன நிலையில் இவர் ஏற்கனவே ஜீவா அப்படிங்கிறவர்கிட்ட இருந்து 27 லட்சம் பணத்தை ஏமாந்துருக்கிறாரு. ஸோ அந்த வகையில் ரீசெண்டாக அந்த ஜீவாவை பார்த்து கண்டுபிடிச்சி போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு வந்தாங்க. அப்போ அவர்கிட்ட இருந்து வட்டியும் முதலுமா சேர்த்து ரோகிணி அண்ட் மனோஜ் அப்படிங்கிறவங்க 30 லட்சம் ரூபாயை வாங்கிக்கிட்டாங்க அப்படிங்கிற விஷயத்த கான்ஸ்டபிள் சொல்கிறாரு. இதை கேட்டதும் அதிர்ச்சியான 3 பேருமே வீட்டுக்கு போகிறாங்க. முத்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஆவேசப்படுறாரு. உடனே ஸ்ருதி, நீங்கள் அமைதியாக இருங்க, நான் இதை எப்படி டீல் பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி விஜயா வீட்டுக்கு போகிறாங்க. அந்த வகையில் ஸ்ருதி மூலியமாக ரோகிணி அண்ட் மனோஜ் பண்ண தில்லாலங்கடி வேலைகள் எல்லாமே தெரிய வரப்போகுது. மேலும் முத்து மீனாவுக்கு சப்போர்ட்டிவாக ஸ்ருதி நியாயம் கேட்டு கண்டிப்பாக பேச தான் போகிறாங்க. ஸோ எனிவே என்ன நடக்க போகுது, மனோஜ் அண்ட் ரோகிணி கண்டிப்பாக மாட்டுவாங்களா இல்லை இதையும் எதனா பொய் பித்தலாட்டம் எல்லாமே பண்ணி மாற்ற போகிறாங்களா, திருப்பி விட போகிறாங்களா அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ எனவே நீங்கள் இந்த சீரியல் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ரோகிணி மாற்ற ஒரு தருணத்துக்காக கண்டிப்பாக இந்த சீரியல் பார்க்குற ரசிகர்கள் எல்லாருமே வந்துட்டு ஈகராக வெயிட் பண்ணுறாங்க. ஸோ அந்த ஒரு விஷயம் எப்போ நடக்கும் அப்படிங்கிறதான் நிறைய பேருடைய எதிர்பார்ப்புமே. ஸோ அது நடக்குமா இல்லை தொடர்ந்து ரோகிணி காப்பாற்றப்படுவாங்களா அப்படிங்கிறதையும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.